sivakarthikeyan படத்துக்காக இணையிறாங்க ரஜினி கமல். அப்படி என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம். நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்புல அடுத்ததா வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் பராசக்தி. இந்த படத்தை இயக்குனர் சுதா கொங்குரா இயக்கி இருக்காங்க. மேலும் நடிகர் ஜெயம் ரவி இந்த திரைப்படத்துல வில்லனாக நடிச்சிருக்காரு. ராணா டகுபதி, ஸ்ரீலீலா, அதர்வா, பேசில் ஜோசப் ஆகியோரும் இந்த திரைப்படத்துல நடித்திருக்காங்க. ஜி வி பிரகாஷ் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்காரு. இந்த திரைப்படத்திலிருந்து இரண்டு பாடல்கள் ஏற்கனவே வெளியாகிடுச்சு. விரைவில் மூன்றாவது பாடலும் வெளியாக இருக்கு. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி பராசக்தி திரைப்படம் வெளிவர இருக்கும் நிலையில இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கான ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் பராசக்தி திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலக நாயகன் கமலஹாசனும் சிறப்பு விருந்தினரா வர இருக்கிறதாக தகவல்களும் வெளியாகி இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அமரன் திரைப்படத்தோட வெற்றியை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடிக்கும் இந்த படத்துக்கு மக்களிடமிருந்து மிகுந்த ஆவலும் எதிர்பார்ப்பும் இருக்கு. மேலும் இந்த திரைப்படம் ஒரு உண்மை சம்பவத்தை குறிப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுல தமிழகத்துல நடைபெற்ற மொழிப்போர்ல உயிர் நீத்த ஒரு கல்லூரி மாணவரோட வாழ்க்கையை மையமா வச்சுதான் இந்த திரைப்படம் இயக்கி வருவதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாணவனோட பெயர் ராஜேந்திரன். தாய்மொழி காக்க இந்தி எதிர்ப்பு போர்ல துப்பாக்கி சூட்டுக்கு பலியான இந்த மாணவனோட கதை தான் பராசக்தி திரைப்படம். இந்த ராஜேந்திரன் கதாபாத்திரத்துல தான் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வருவதா சொல்லப்படுது. இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் தேதி விரைவில் அறிவிக்கப்படும்னு படக்குழு கிட்ட இருந்து தகவலும்